Hi friends, Maya Seenu serial நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம தான் காட்டுறாங்க. குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே வந்து தனா வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வரவும் உடனே வந்து ரகுராம் கிட்ட சொல்கிறாங்க, தனா வந்து சீர்வரிசை எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே ரகுராம் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பத்மா சொல்கிறாங்க, அவளுக்கு என்னதான் இருந்தாலும் சரிதான், தனாவுக்கு நீ எவ்வளோ ஆசையாக சீர்வரிசை கொடுத்து விட்ட, ஆனால் அதை வேண்டான்னு சொல்லிட்டா. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம வீட்டு பொண்ணு தனா கிடையாது, அந்த கதிர் தான். அந்த அளவுக்கு தனாவோட மனசை அவன் மாத்திருக்கானா அப்படின்னு பத்மா சொல்லவும் இது கட்டதுமே சிவா வந்து திட்டுறாங்க. அக்கா உனக்கு எப்பவுமே கதிரை பத்தி போட்டு கொடுக்கறதா உனக்கு வேலை அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்போ ரகுராம் சொல்றாங்க, இல்ல அவ சொன்னதுல என்ன தப்பு இருக்குது, என்ன இருந்தாலும் சரிதான், என் பொண்ணு என்ன விட்டுட்டு போயிட்டாளா, என் பொண்ணை வந்து நான் எவ்வளோ பாசமாக நான் வளர்த்தேன், ஆனா அவளுக்கு இன்னைக்கு என்னன்னா அந்த கதிர் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவ போயிட்டாளா, இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ நான் அவளை இவ்வளோ தூரம் நான் வந்து பாசமாக ஆசையாக வளர்த்தது எல்லாமே வந்து வீணாயிடுச்சுத, அவள் என்னுடைய பாசத்தை அவள் புரிஞ்சிக்காம நேத்தைக்கு வந்து அந்த கதிர் தானே முக்கியம்னு சொல்லிட்டு அவள் போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பொண்ணை பற்றி ரொம்பவே வந்து தானாவை பற்றி அவங்க தப்பாகவே வந்து ரகுராம் வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ஜானகி வந்து சொல்கிறாங்க, என்னங்க நம்ம பொண்ணை பற்றி தப்பாக பேசாதீங்க, அவள் எங்கே போயிருக்கிறா, அவள் புருஷனோட வாழறதுக்கு தானே போயிருக்கிறா அப்படிங்கும்போது நீ இப்படி பேசாத ஜானகி, என்ன இருந்தாலும் சரிதான், அவள் வந்து என்ன கதிரோட சந்தோஷமா போனாலா என்ன, என்னை அசிங்கப்படுத்திட்டு தானே அவன் கூட வாழ்றதுக்காக போயிருக்கிறா, அவளை வந்து இன்னொரு தடவை என்னுடைய பொண்ணுன்னு மட்டும் நீ சொல்லிடாத அப்படின்னு ரகுராம் சொல்லவும் உடனே பத்மா சொல்றாங்க, அண்ணா நம்ம வீட்டு பொண்ணை நீ தப்பா பேசாதண்ணா, நம்ம வீட்டு பொண்ணை அந்த அளவுக்கு மாத்தி வச்சிருக்கிறானா அந்த கதிர், நானா வந்து எப்பவுமே உன் மேல பாசமா தான் இருந்துட்டு இருப்பா, ஆனா அவன் அந்த அளவுக்கு மனசை மாத்தினாலதான் அவனை நம்பி அவ வீட்டை விட்டு போனாலே தவிர மற்றபடி தனா மேல எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லவும் அப்ப ரகுராம் வந்து எதுவுமே பேசாம அமைதியா அவங்க ரூமுக்கு போயிருந்தாங்க. இதை பார்த்துக்கிட்டு ஜானகி மாயாவும் வருத்தப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து மாயா வந்து ஜானகி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பெரியம்மா பெரியப்பா வந்து தனா மேல இவ்வளோ கோபமா இருக்கிறாரு, அவருடைய கோபம் குறையாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து ஜானகி சொல்றாங்க, அவர் வந்து கோபம் கண்டிப்பா வந்து குறையும், என்ன இருந்தாலும் சரிதான், தன்னுடைய பொண்ணை அவர் ஒரு நாள் புரிஞ்சுப்பாரு, அவர் வந்து தனா மேல இருந்த கோபத்தோட கதிர் மேல இருக்கிற கோபம் தான் அவருக்கு அதிகமா இருக்குது, எப்பந்தான் இதெல்லாம் வந்து சரியாகுமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரி சீனு எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சீனு நல்லா தூங்கிட்டு இருக்கான் பெரியம்மா அப்படிங்கிறாங்க. உண்மையை சொல்லு மாயா, சீனு உண்மையில வந்து அவன் இந்த மாதிரிக்கா பண்றானா இல்லைன்னா வந்து அவன் நல்லவனா தான் இருக்கிறானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இதை கிட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பெரியம்மா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமா நானும் கொஞ்ச நாளா கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், சீனுவை நான் ராத்திரி பாக்குறதே கிடையாது, எப்ப பார்த்தாலும் கேட்டாலும் நீ தூங்கிட்டு இருக்கிறான்னு சொல்லுத, அது மட்டும் இல்லாம அவன் வந்து வீட்டுல சாப்பிட்ட மாதிரிக்கு நான் பார்க்கவும் இல்லை, அதனால நீ உண்மையை சொல்லு, நீயாவது கொஞ்சமாவது சந்தோஷமா இருக்கிறியா இல்லையான்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து மாயா வந்து அதெல்லாம் நான் சந்தோஷமா தான் பெரியமா இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என் பொண்ணுங்களோட வாழ்க்கை இப்படி ஆகி போச்சுதே, தனாவும் கதிரும் வந்து பிரிஞ்சு இருந்தாங்க, ஆனா இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து எனக்கு சந்தோஷம் இல்லாம இருக்குது. ஏன்னா தனா இப்போ இவர் வெறுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதெல்லாம் நினைச்சு எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு ஜானகி வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சீனு உன்னை புரிஞ்சுக்கிட்டு எப்பந்தான் உங்க கூட சேர்ந்து வாழ்வானோ தெரியல. இப்போ வேற அவனை பற்றி இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து தேவையில்லாத பேச்செல்லாம் வேற நடந்துக்கிட்டு இருக்குது. அவன் நல்லா தானே இருக்கிறான், அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை பெரியம்மா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவனை பற்றி எதுவும் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி மாயா நீ படுக்க போ அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி போகவும் அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து ரூமுக்குள்ளே வராங்க. அப்போ சீனு வந்து உளறிக்கிட்டே இருக்கிறாங்க. ஐம்பது லட்ச ரூபா பணத்தை நான் எப்படி திருப்பி கொடுக்க போறேனோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உளறிக்கிட்டே இருக்கவும் உடனே வந்து மாயா சொல்கிறாங்க, ஏன்டா நீ இந்த மாதிரிலாம் இருந்துகிட்டு இருக்கிற, நான் தான் ஐம்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்தோம்ல, அப்புறமா எதுக்காக நீ என்கிட்டயே வந்து இந்த மாதிரிக்கு ஈகோலாம் நட பண்ணிட்டு இருக்கிற, நான் யாரு உனக்கு பொண்டாட்டி தானே அப்படிங்கும்போது இங்கே பாரு நீ அப்படி மட்டும் சொல்லாத, இந்த பிரச்சனைக்கு காரணம் எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லவும் ஏன்டா இந்த மாதிரிலாம் புரிஞ்சுக்காம என்ன பேசிட்டு இருக்கிற, உன்னுடைய பிரச்சனை முடியறதுக்காக தானே நான் ஐம்பது லட்ச ரூபா பணத்தை கொண்டு கொடுத்தேன், ஆனால் அதை திருப்பி கொடுத்துக்கிட்டு திரும்பவும் அந்த பிரச்சனைக்குள்ளேயே நீ மாட்டிக்கிட்டேயே, நான் சொல்றது கேளு, இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த பணம் என்கிட்ட தான் இருக்குது, காலையில விடிஞ்சதுமே கொண்டு கொடுத்துட்டு உன் பிரச்சனையை முடிச்சுக்கோ, அதுக்கப்புறமா உனக்கு எப்போ பணம் கிடைக்குதோ அப்போ என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து சீனு சொல்றாங்க, இப்படி மட்டும் நான் வந்து வாங்கிடவே மாட்டேன், நான் வந்து வட்டிக்குமா நாலு பேர்கிட்ட காசு வாங்கினாலும் வாங்குவேனே தவிர ஆனால் உன்கிட்ட நான் கை நீட்டி காசு வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மாயா ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்க பாரு சீனு, இந்த பிரச்சனை வந்து உன்னோட முடிய மாட்டேங்குது, இந்த குடும்பத்தையும் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்குது, ஏதோ நான் உன்னை வந்து இந்த மாதிரி இதுல இருந்து உன்னை காப்பாத்திக்கிட்டு இருக்கிறேன், ஆனா அது எத்தனை நாளைக்குன்னு தெரியல, நீ இப்படிலாம் குடிச்சிக்கிட்டு வர்றது பெரியப்பா ஒரு நாள் பார்த்துட்டாருன்னா அவ்வளவுதான், ரொம்பவே வந்து மோசமாயிரும், அதனால நான் சொல்றதை கேளு அப்படிங்கிறாங்க. நீ என்ன சொன்னாலும் சரிதான், ஆனா அது மட்டும் நான் செய்ய மாட்டேன், உங்ககிட்ட பணத்தை மட்டும் நான் வாங்குவேன்னு சொல்லி நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து அப்படியே வந்து உறங்கிருந்தாங்க. இதை பார்த்துட்டு மாயா ரொம்பவே வேதனைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா புவனேஸ்வரி தான் காட்டுறாங்க. அப்ப புவனேஸ்வரி வந்து அங்க என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது மகாலிங்க வந்து சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு தனா வீட்டுக்கு சீர்வரிசையெல்லாம் கொண்டு ரகுராம் வந்து கொடுக்கறதுக்காக போயிருக்கிறான், ஆனா ரகுராம் கொடுக்கல, மத்தவங்களாம் கொடுக்க போயிருக்கிறாங்க, ஆனா தனா வந்து ரகுராம் வராதனால அந்த சீர்வரிசைலாம் வேண்டாம்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டா அப்படிங்கிறாங்க. இதுதானே எனக்கு வேணும், எப்படி இருந்தாலும் சரிதான், ரகுராம் இதை தான் பண்ணுவான்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும், அந்த தனா யாரு, என்ன இருந்தாலும் ரகுராமோட பொண்ணு இல்ல, அந்த வீம்பு அவட்ட இருக்கதானே செய்யும், அவ வாங்க மாட்டான்னு எனக்கு தெரியும், இதனால ரகுராமுக்கு தனாமலையும் கதிர்மலையும் இருக்கிற கோபம் ஒன்று ஜாஸ்தியாக தான் ஆகும், இதுக்காக தானே நான் இதெல்லாமே பண்ணேன் அப்படின்னு புவனேஸ்வரி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப பசுபதி கேட்குறாங்க, அடுத்ததா என்னம்மா பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இருங்க நான் சொல்றேன் அப்படின்ட்டு அவங்க புவனேஸ்வரி வந்து சில விஷயங்கள்லாம் சொல்றாங்க. இது கிட்டதுமே பசுபதி சொல்றாங்க, இது மட்டும் கரெக்டா நடந்துச்சுன்னா நம்ம நினைச்ச மாதிரிக்கு எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருமா அப்படிங்கிறாங்க. ஆமா, அந்த தனாவும் கதிரும் திரும்பவும் அந்த ரகுராம் வீட்டுக்குள்ள போகவே கூடாது, அதை தடுக்கிறதுக்காக தான் இதெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கிறேன், எப்பவுமே சரி கடைசி வரைக்கும் அவன் பொண்ணை அவன் பிரிஞ்சுதான் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அதே போல் சீனு அந்த ஐம்பது லட்ச ரூபா பணத்தை எக்காரணத்துக்கு கொண்டும் அவன் வந்து அந்த சேட்டுக்காரனுக்கு அந்த கடனை அடைச்சிடவே கூடாது.
அவன் குடோனை இதுக்காக தானே நம்ம நெருப்பு வச்சு கொளுத்தணும். அதனால அந்த ஐம்பது லட்ச ரூபா பணத்தை வந்து அடைச்சிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அந்த சேட்டுக்காரன் நாளைக்கு வந்து ரெண்டு நாள் முடிஞ்சிருச்சுது, அவன் சொன்ன ரெண்டு நாள் முடிஞ்சிருச்சுது. அதனால சேட்டுக்காரன் நாளைக்கு ரகுராம் வீட்டு வாசல்ல போய் நின்றுக்கிட்டு சீனு வாங்கின பணத்துக்கு என்னாச்சுன்னு சொல்லி அவன் கேட்டு அவன் அசிங்கப்படுத்துவான். அது மூலியமா ரகுராம் வந்து சீனு வாங்கின கடத்துக்கு வந்து அவனுக்கு உண்மை தெரிய வரும். இதனால சீனு மேல ரொம்பவே கோவப்பட்டு அவன் வீட்டை விட்டு அவன் துரத்துறது கூட அவன் தயங்க மாட்டான். அப்படி இருக்கும்போது மாயா கண்டிப்பா சீனுக்காக தான் பேசுவா. இப்படி மாயா பேசும்போது ரகுராமால கண்டிப்பா அவனால தாங்கிக்க முடியாது. அதனால அவன் சீனுவையும் மாயாவையும் வீட்டை விட்டே அவன் அனுப்பி விடுவான். ஏற்கனவே அவன்கிட்ட இருந்து அவனுடைய பெத்த பொண்ணை பிரிச்சாச்சுது, இப்போ தத்து பொண்ணையும் நம்ம பிரிச்சிட வேண்டியதான். ரெண்டு பொண்ணுங்களுமே அந்த வீட்டில் இல்லாதனால ஜானகி கண்டிப்பா வந்து ரகுராம் கிட்ட அவ சண்டை போடுவா அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் கேட்டதுமே மகாலிங்கமும் பசுபதியும் பயங்கரமா சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. புவனேஸ்வரி, உன்னுடைய திட்டம் ரொம்ப சூப்பரா இருக்குமா, இதெல்லாம் நடந்ததுன்னு வச்சுக்க ஏன் கண்டிப்பா நம்ம நினைச்சதுன்னா இதெல்லாம் நடந்துரும். நான் எப்படி என் பையன் இல்லாம நான் கஷ்டப்படுறேனோ அதே மாதிரிக்கு அவன் கூட ரெண்டு பொண்ணுங்களும் இல்லாம அவன் கஷ்டத்தை படணுமா அப்படின்னு சொல்லவும் இதுதான் என்னுடைய திட்டம். ஏற்கனவே தனாவையும் கதிரையும் அந்த வீட்டை விட்டு அவன் அனுப்பிட்டான். நான் அடுத்தது நாளைக்கு பாரு விடிஞ்சா என்ன நடக்க போகுதுன்னு மாயாவையும் சீனுவையும் ரகுராம் வீட்டை விட்டு அனுப்பி விட்டுருவான். கண்டிப்பா இதனால பத்மா சும்மா இருக்க மாட்டா. பத்மாவும் ரகுராமுக்கு எதிராக அவ திரும்புவா. இப்படி ரகுராமுக்கு எதிராகவே எல்லாருமே திரும்பிடுவாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே மகாலிங்கமும் பசுபதியும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து இந்த கதையில என்னெல்லாம் கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.